12th படிச்சுட்டு இருக்க ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ. ஸோ பப்ளிக் எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நம்மளுடைய டார்கெட் எல்லாமே 190 எபோ கட் ஆஃபை எப்படி எடுக்கிறது, எதுக்காக 190 எபோ கட் ஆஃப் எடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் 190 எபோ கட் ஆஃப் எடுக்க முடியுமா சார்? எனக்கு 190 எபோ கட் ஆஃப்லாம் எடுக்க முடியாது, அதுக்கு கம்மியாக தான் எடுக்க முடியும். இப்போ வந்து என்னுடைய ஹாஃப் இயர்லி எக்ஸாமோட ரிசல்ட்டை பார்க்கையில ரொம்ப கம்மியான கட் ஆஃப் தான் வருது, இன்ஜினியரிங் கட் ஆஃப். நான் என்ன பண்றது, அதற்கான ஐடியாலாம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட குழப்பத்தோட பல பேரண்ட்ஸ் அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இருப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க புதுசா பார்க்க வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்க படிக்கக்கூடிய ஸ்கூல்ல நம்மளுடைய சேனலை அவங்க எல்லாருக்குமே, அந்த நீங்க படிச்சுட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாருக்குமே நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நானும் உங்கள் trending Tamil Gobi. Hello டிடிஜிஸ். அதாவதுங்க நம்ம சேனல்ல 12th complete பண்ணிட்டு ஹையர் எஜுகேஷன் போறதுக்கு பல அப்டேட்ஸை நம்ம சேனல்ல தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஜேஇ மெயின்ஸா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், ஏகப்பட்ட அப்டேட்ஸை நம்ம வந்து தொடர்ந்து கொடுக்க தான் போறோம். இப்ப நம்ம எடுத்திருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் என்பது 190 கட் ஆஃபை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே தாண்டறது, எதற்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த 190 கட் ஆஃபை எடுக்கணும், அதுதான் நம்மளுடைய டார்கெட். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருட வருடம் பல மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 190 எபோ கட் ஆஃப் எடுக்கிறவங்க எல்லாமே தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலை சிறந்த பொறியியல் கல்லூரிகளில் போய் படிக்கிறாங்க. ஸோ அந்த கல்லூரிகளுக்குள்ள நீங்க போகணும்னா கண்டிப்பா 190 எபோ கட் ஆஃப் எடுக்கணும். கட் ஆஃப் மட்டும் போதுமா சார், கட் ஆஃப் மட்டும் வாழ்க்கையை தீர்மானம் பண்ணிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் உண்மையா இருக்கு, வேற வழி இல்லை. ஸோ இங்க நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடக்குது, ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம் நடக்குது, சில பேர் நீட் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன்ல இருப்பாங்க, ஜேஇ மெயின்ஸுக்கு ப்ரிப்பரேஷன்ல இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். நம்மளுடைய அதாவது வந்து போர்டு எக்ஸாம்ல ஃபுல்லா கான்சென்ட்ரேஷன் நம்ம பண்ணியே ஆகணும். நீங்க எந்த போர்டில் வேணாலும் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருக்கலாம். அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட் போர்டில் நீங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கலாம், நீங்க ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கலாம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சி போர்டில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருக்கலாம், இல்ல வந்து நீங்க ஐசிஎஸ்சி போர்டில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம். நீங்க என்ன ஒரு போர்டில் படிச்சாலும் கூட தமிழ்நாட்டுல அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தலை சிறந்த கல்லூரிகளுக்குள்ள போகணும்னா கட் ஆஃப் ரொம்ப முக்கியம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், கவர்மெண்ட் கோட்டாலையும் படிக்கலாம், மேனேஜ்மெண்ட் கோட்டாலையும் படிக்கலாம். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டால போகணும்னா நமக்கு வந்து கட் ஆஃப் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு தான் 190 தாண்டணுங்கிறது. ஸோ 190 தாண்டினா என்னென்ன பிளஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய ஸ்காலர்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல கல்லூரிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த 190 கட் ஆஃபுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு டோட்டலா college fees free, hostel fees free, டோட்டலா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இது வந்து நமக்கு கிடைக்கணும். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நல்லா கட் ஆஃப் எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டாப் இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு நல்ல NIRF ரேங்கிங்ல இருக்கக்கூடிய காலேஜ்ல நமக்கு சீட்டு கிடைச்சிரும். ஸோ அந்த காலேஜ்ல நல்ல பிளேஸ்மெண்ட் வரும். ஸோ அப்போ நம்ம பிளேஸ் ஆகி நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்கு நம்ம கிடைச்சதுக்கு அப்புறம் நல்ல ஒரு நம்மளுடைய லைஃப் வந்து பயங்கரமா செட்டில் ஆகும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இப்பவே நமக்கு தெரியும் ஹாஃப் இயர்லி எக்ஸாம்ல நம்ம எவ்வளவு மார்க் எடுக்கிறோம். ஸோ ஓகே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு நம்மளுடைய மேக்ஸ் மார்க் என்ன, நம்மளுடைய பிசிக்ஸ் மார்க் என்ன, நம்மளுடைய கெமிஸ்ட்ரி மார்க் என்ன. மேக்ஸ் மார்க் ரொம்ப முக்கியம். நீங்க மேக்ஸ்ல எவ்வளவு மார்க் எடுத்தீங்கிறது ஹாஃப் இயர்லி எக்ஸாம்ல நீங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த ரிசல்ட்ல பார்த்துருக்கலாம். நம்ம ரொம்ப கம்மியா இப்ப நிறைய பேர் என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் 80 80 வாங்குறேன், மேக்ஸ்ல 80 மார்க், பிசிக்ஸ்ல 80 மார்க், கெமிஸ்ட்ரியில 80 மார்க் வாங்குறேங்கிறாங்க. கண்டிப்பா 90க்கு மேல எடுத்தாவே கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 180 தான் வருது. அப்ப நம்ம எல்லாமே 95 மார்க் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ்ல 95 வாங்கணும், கெமிஸ்ட்ரியில 95 வாங்கணும், அதுக்கப்புறம் வந்து பிசிக்ஸ்ல 95 வாங்கணும். இது மட்டும் இல்லாம நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, நம்ம மூணுல மட்டும் நம்ம வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பெல்லாம் ஜேஇ மெயின்ஸுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 75% வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய போர்டு எக்ஸாம்ல நீங்க 75% மார்க் வாங்கியிருக்கணும். கண்டிப்பா அப்படி பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட 75% மேல மார்க்னா ஒரு 480 மார்க்கை நீங்க தாண்டணும். அது மட்டும் இல்லாம நீங்க எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியா இருந்தீங்கன்னா அந்த ஜேஇ மெயின்ஸ்லாம் நீங்க அதுல நல்ல, அதாவது அந்த எக்ஸாம் எழுதி நல்ல மார்க், அதுலலாம் 65% வந்து போர்டு எக்ஸாம்ல உங்களுக்கு நல்ல மார்க் வேணும். ஸோ அப்போ அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், நீங்க எந்த ஒரு இப்போ நீங்க ஜேஇ மெயின்ஸுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்டா இருந்தாலும், ஸோ சில பேர் பண்றாங்க, ஜேஇ மெயின்ஸ் என்பது செஷன் 1 செஷன் 2 நடக்குது. செஷன் 1 வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சாலும் செஷன் 2 இருக்கு. ஸோ அதை பற்றியெல்லாம் அப்டேட் வந்து நம்ம சேனல்ல உங்களுக்கு ரெகுலராக நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதுக்கு எல்லாமே நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லாவே படிப்புல இருக்கணும். இன்னும் ஒரு மாசம் தான் நமக்கு டைம் இருக்கு, ரொம்பலாம் இல்லை, பிப்ரவரி மாசம் மட்டும்தான். மார்ச் மாசம் நமக்கு எக்ஸாம் ஆரம்பிச்சிடும். மார்ச் எப்ப நம்மளுடைய ஸ்டேட் போர்டுக்கு மார்ச் 3ஆம் தேதி எக்ஸாம் ஆரம்பிக்குது. ஸோ அப்போ நம்ம அதுக்காக ப்ரிப்பரேஷன் இப்பவே வந்து நமக்கு என்னென்னலாம் டைம் கிடைக்குதோ, சரி நமக்கு கட் ஆஃப் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம ஒரு மைண்ட் செட்ல இருந்தோம்னா நம்மளுடைய மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எப்பப்பெல்லாம் ஃப்ரீ கிடைக்குதோ, எந்தெந்த டயத்துலலாம் ஃப்ரீ கிடைக்குதோ, எப்படியெல்லாம் நம்ம படிக்க முடியுமோ, நீங்க எல்லாமே புக் பேக்ல இருந்து எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிருங்க. டைம் இல்லை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கல் வந்துடும். ப்ராக்டிக்கல் வந்துட்டா அதில் நீங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணி இதை விட்டுருவீங்க, கோட்டை விட்டுருவீங்க. இப்போதைக்கு நம்ம இப்பவே போய் அட்மிஷன் போடணுமா, இப்பவே இன்ஜினியரிங்க்கு போய் அட்மிஷன் போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு அட்மிஷனும் பண்ண தேவையில்ல. நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த போர்டில் படிச்சிருக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருந்தாலும் இந்த TNEA counselling, Tamil Nadu engineering admission 2025 இந்த கவுன்சிலிங் மூலியமா நீங்க போகலாம். ஸோ இது இல்லாம பல யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ், BIT இருக்கு, அமீர்தா இருக்கு, அதுக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. SRM இருக்கு, சத்யபாமா இருக்கு, ஏகப்பட்டது சாஸ்திரா இருக்கு. இது போன்ற பெரிய பெரிய யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கு. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இந்தியாலேயே வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது கல்லூரிகள் வந்து பாத்தீங்கன்னா NIRF ranking ஒரு ஃப்ரேம் ஒர்க் பண்றாங்க, எது எதெல்லாம் நல்ல கல்லூரி அப்படின்னு. அதுல பார்க்கையில தமிழ்நாட்டுல தான் அதிகப்படியான கல்லூரிகள் பெயர் பெற்றிருக்கு. அதை பத்தியெல்லாம் நீங்க எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனல்ல. கிட்டத்தட்ட 2022, 2023, 2024, 25 கிட்டத்தட்ட 4 வருடங்களா பல வீடியோக்களை நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த வருடம் நீங்க எந்த படிப்பை எடுத்தாலும், இப்ப இன்ஜினியரிங்கை பத்தி நான் எதுக்காக பேசுறேன்னா 190 above cut off எடுக்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயாவே ஒரு காலேஜ் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், நீங்க 190 above எடுத்தீங்கன்னா உங்களை ஒரு ஒரு காலேஜும் கூப்பிடுவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே உங்களை கூப்பிடுவாங்க, வாங்க உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீ. இப்போ வந்து ஒரு காம்ப்ரமைஸ், இப்போ NIRF ரேங்கிங்ல ஒரு காலேஜ் வந்து பெயர் பெற்றிருக்கு, அந்த காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த கோர்ஸ் வேணாலும் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல வரணும். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம், இப்ப நம்ம எதுக்காக அதை பத்தி எல்லாம் பேசுறோம்னா, எல்லாமே நமக்கு என்ன, நம்ம கட் ஆஃப் என்பது நம்மளுடைய எதிர்காலத்தையே தீர்மானிக்க போகுது. அதனாலதான் நம்ம இவ்வளவு மெயினா அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸோ அதனால நல்லபடியா படிங்க. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்ல உங்களுக்கு நெருங்கிய நண்பர்களிடம் நம்மளுடைய சேனலை எடுத்து சொல்லுங்க, நல்லா படிக்க சொல்லுங்க. நம்மளுடைய கவுன்சிலிங், இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் MBBS போறதுக்கான அந்த நம்மளுடைய நீட்டா இருக்கட்டும், நீங்க எந்த படிப்பா இருந்தாலும் எல்லாத்தையும் பத்தி நம்ம சேனல்ல அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நிறைய வீடியோக்கள் ரெகுலரா வரப்போகுது. ஸோ கட் ஆஃப் அடிப்படையில் ஒரு ஒரு காலேஜ்லையும் ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு இன்னைக்கு இந்த ரிசர்வேஷன் பத்தி எல்லாம் மாணவர்களுக்கு அவ்வளவு புரிதல் இல்லை, மாணவர்களுக்கும் இல்லை, பெற்றோர்களுக்கும் இல்லை. நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னதான் மார்க் எடுத்திருக்கலாம், ஆனா இங்க கம்யூனிட்டிக்குள்ள அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடங்கிடுவாங்க. OC, BC, BCM, MBC, SC, SCA, ST இந்த கம்யூனிட்டி அடிப்படையில அவங்களுக்கு சீட்டு வழங்கப்படுது. சரி, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல சார், கம்யூனிட்டி ரிசர்வேஷன்லாம் பிடிக்கல சார், டைரக்டா நான் போய் ஒரு காலேஜ்ல சேரணும் அப்படின்னா டைரக்டா மேனேஜ்மெண்ட் கோட்டால சேர்ற மாதிரி இருக்கும். மேனேஜ்மெண்ட் கோட்டானா அதுக்கு நம்ம பணம் கொடுத்தும் போகலாம், பணம் கொடுத்து போகாம போகணும்னா கட் ஆஃப் நல்லா இருந்தா ஒரு மேனேஜ்மெண்ட்ல ஈஸியா நமக்கு சீட்டு கிடைக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம மேனேஜ்மெண்ட் கோட்டால போகணும்னா என்ன உங்களுக்கு வேணும்? கட் ஆஃப் வேணும். ஸோ கட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் கோட்டால அதுக்கு மேல கட் ஆஃபும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல என்ன வேணும்? பணம் வேணும், துட்டு வேணும். அதை கொடுத்தாதான் அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டால நல்ல கல்லூரிகள்ல இடம் வாங்க முடியும். அந்த நல்ல கல்லூரிகள் எது அப்படிங்கிறது தெரியாம வருட வருடம் பல மாணவர்கள் இருக்காங்க. நம்மளுடைய சேனலை பார்த்து எத்தனையோ மாணவர்கள் அண்ணா பல்கலைக்கழகம், அதாவது அண்ணா பல்கலைக்கழகம் CEG கேம்பஸா இருக்கட்டும், MITயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ACT கேம்பஸா இருக்கட்டும், ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சரா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பொறியியல் கல்லூரிகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 பொறியியல் கல்லூரிகள் இருக்கு. இது இல்லாம அரசு உதவி பெறும் கல்லூரிகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் காலேஜா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளுடைய PSGயா இருக்கட்டும், தியாகராஜரா இருக்கட்டும், ஏகப்பட்ட கல்லூரிகள் தமிழ்நாட்டுல இருக்கு. அதை பத்தி எல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல ரெகுலரா எப்பவுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கொடுத்துட்டே இருப்போம். ஸோ நீங்க எதுவும் பண்ண வேணா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எடுக்க வந்த முழு நோக்கம் 190 கட் ஆஃபை நீங்க டார்கெட் வச்சாதான் கண்டிப்பா நீங்க ஒரு 180 எபோவாவது எடுக்க முடியும்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை கட் ஆஃப் என்பதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டா பிரிச்சிருவாங்க. அந்த ரவுண்டு பிரிக்கையில நல்ல கல்லூரிகள் வேணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வரணும்னா 180 கட் ஆஃபுக்கு மேல எடுக்கணும். நான் அதுக்காக தான் சொல்றேன், நிறைய கல்லூரிகள் நமக்கு தெரிஞ்ச கல்லூரிகள் 175 கட் ஆஃப், 170 கட் ஆஃபுக்கு மேல இருந்தாவே உங்களுக்கு முற்றிலும் இலவசம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய கல்லூரிகள் சொல்றாங்க. நல்ல டாப் மோஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ். கண்டிப்பா சில கல்லூரிகள் 190 எடுக்கணும், 180 எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதை பத்தியெல்லாம் நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியும். அதனால மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஸோ நல்லபடியா படிங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட், அதாவது இன்ஜினியரிங்ல எப்படியெல்லாம் ஜாயின் பண்ணலாம், எந்த கல்லூரியை எடுக்கலாம், எதை எடுக்க வேண்டாம், எந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க புதுசா விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you very much. Bye bye. TTGS. Thank you.